அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத்தில் ஒரு காலேஜில் கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபீல்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நின்று இருக்கும் போதே வந்து சுருங்கி விழுந்து சுருண்டு விழுந்து வந்து செத்து போயிடுறான். ஸோ அதை பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து பயமாக இருக்குது. இப்போ என்னென்னா இன்னும் உடற்குறை வந்து பண்ணலை, இது வந்து ஹார்ட் அட்டாக்கா இல்லைன்னா அந்த ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறாங்களா, ஹீட்டுக்கு அந்த வெயிலுக்கு வருது. ஸோ அதன் மூலியமாக ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. இது மூலம் நான் என்ன உங்கள்கிட்ட சொல்ல வரேன் அப்படின்னா, கிரிக்கெட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அத்தியாவசிய ஒரு வாழ்க்கையில் அங்கமாக வந்து மாறிடுச்சு. நல்லா விளையாடுங்க. அது வந்து உடம்பை ஃபிட்டாக வச்சுட்டு விளையாடுற விளையாட்டு தான். நம்மளுடைய இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்கும்போது எதுக்கு அடிக்கடி ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறதை காட்டுறாங்க, எதுக்கு அவங்க ரன்னிங் போகிறது, அவங்க ரொட்டீன் லைஃப் எது காட்டுறாங்கன்னா, அப்படிலாம் இருந்தால் தான் அந்த மாதிரி கேம் வந்து விளையாட முடியும். தொடர்ந்து நம்மளை மாதிரி ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டு நல்லா மூணு வேளை நல்லா சாப்பிட்டு போய் கிரவுண்டில் நின்று போய் ஒரு ரன்னு ஓடுறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கெல்லாம் மூச்சு வாங்கிடும். ஒரு ஒவ்வொரு நேரம் வந்து ரெண்டு மூணு ரன்னு ஓட வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹார்ட் அதோட பம்ப் ஆகிறத பார்த்தாலே நமக்கு வந்து இழைச்சி ஓரமாக போய் உட்காந்துருவோம். ஸோ நீங்கள் வந்து பிளேயர் ஆகணும் அப்படின்னா உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிட்டா தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடைபெறாமல் இருக்கும். நானும் கிரிக்கெட் விளாட்றேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், தொடர்ந்து விளையாடணும். திடீர்னு போய் விளையாண்டாலும் இந்த மாதிரி வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நல்லா ஏன்னா நம்ம பேச்சுலர் லைஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குடும்பத்தை விட்டு போய் ஒரு அஞ்சாறு வருஷம் வீட்டிலலாம் இருந்து நல்லா வெளி சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு வந்து இருக்கும்போது உடம்பு வந்து கண்டிப்பாக வந்து வீணாக போயிருக்கும். தயவு செஞ்சு விளையாடும் போதே உங்களுக்கு ஒரு சிம்டம் காட்டும். ஒரு ரன் ஓடிக்கிட்டு இருக்கும் போதே வந்து போய் நமக்கு ஆக முடியலையோ, அதாவது நமக்கு ரொம்ப ஸ்ட்ர ஸ்ட்ரக் ஆகுதுன்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு நின்றுங்க. இப்போ எனக்கு ஸ்ட்ரக் ஆகுது. தொடர்ந்து நீங்கள் நம்ம அடுத்த ரன் ஓடிடுவோம் அடுத்த ரன் ஓடிடுவோம் அப்படின்னு அந்த ரன்னுக்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிடாதீங்க. பிளேயர்ஸ் வேறு, இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ்லாம் வேறு.